அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸோ இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னா, கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்ற டாப்பிக்கை வந்து நம்ம சித்தர் மாணிக்கவாசக சுவாமி எழுதிய ஆறாவது அறிவுக்கு அப்பால் நூலில் மூணாவது பகுதியில் கூறியிருக்காரு. இந்த டாப்பிக்கை பற்றி பேசியிருக்காரு. ஸோ அதை பற்றி தான் உங்கள்கிட்ட இப்போ நான் பேச போகிறேன். அச்சா, கடவுள் இருக்காரா இல்லையா அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா ஒரு சிலர் கடவுள் இருக்க இருக்குன்றாங்க, ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, கடவுள் இல்லைன்றாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ கடவுள் இருக்காரா இல்லையான்றது ஒரு சந்தேகமான ஒரு கேள்விக்காக தான் இருக்குது. ஆனால் பதினஞ்சு சித்தர்களை முதன்மையாக ஆக்சுவலாக வந்து சீர்திருத்தவாதிகளும் சொல்லுவாங்க. யார்? சிவவாக்கியர். ஸோ அவர் என்ன சொல்கிறாரு, கோயிலுக்கு போகிறதுனால கடவுளை அடைய முடியாது, கோயிலுக்கு இருக்கிற சிலை வந்து கடவுள் கிடையவே கிடையாது, அது ஒரு சாதாரண கல் தான் அப்படின்றார். யார்? பதினஞ்சு சித்தர்களில் ஒரு மிகப்பெரிய ஒரு சீர்திருத்தவாதியான சிவவாக்கியர் சொல்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கடவுள் அப்படின்ற வார்த்தை வந்து எல்லா மதத்திலும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வார்த்தை. இறைவன் கடவுள்ன்ற எல்லா மதத்திலையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வார்த்தையாக தான் இருக்குது. ஸோ அந்த எழுத்துலேயே அதுக்கான மீனிங் இருக்குது அப்படின்னு நம்ம சித்தர் மாணிக்கவாசக சுவாமி சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, கடவுள் அப்படின்னா நம்முடைய உள்ளத்தை கடந்து பாருங்கள், அங்கே நாங்கள் கடவுளை உணரலான்றார். இன்னும் சிம்பிளாக என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இதை ரொம்ப ஒரு எல்லாத்துக்கும் புரியுற மாதிரி, இருட்டில் தான் வெளிச்சம் இருக்குது அப்படின்றாரு. ஸோ நீ கண்ணை மூடி தியானம் பண்ணி உன்னை உணரு. ஸோ நீ கண்ணை மூடினா தான் உள்ளே வெளிச்சம் இருக்குது, அதாவது இருட்டில் தான் வெளிச்சம் இருக்குதுன்னு ரொம்ப அற்புதமாக சொல்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இயேசுநாதராக இருக்கட்டும், நபிகள் நாயகமாக இருக்கட்டும், புத்தராக இருக்கட்டும், ஸோ இந்து மதத்தில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர், பல்வேறு கடவுள்னு சொல்கிறாங்க உங்கள் எல்லாத்தையுமே. ஆனால் இவங்க எல்லாமே யாருமே வந்து நான் தான் கடவுள் எந்த இடத்துலையும் சொல்லவே கிடையாது. ஆனால் இவங்க எல்லாமே என்ன பண்ணுறாங்க, இந்த கடவுளை அடையிறதுக்கான வழிமுறைகளில் நிறைய இடங்களை தேடி க ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் கடவுளை உணர்றாங்க. இறைவனை உணரதான் முடியுன்றாங்களே, உணர்றாங்க. ஸோ அந்த உணர்ந்ததை என்ன சொல்கிறாங்க, ஒரு கொள்கையாக வெளியிறார். யார்? நபிகள் நாயகமாக இருக்கட்டும், இயேசுநாதராக இருக்கட்டும், புத்தராக இருக்கட்டும், மகாவீரராக இருக்கட்டும், ஒரு கொள்கையை வெளியிறாங்க. ஆனால் இதில் வருத்தக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு கசப்பான செய்தியோட சொல்லலாம். ஸோ இவங்க இவ்வளோ தூரம் வந்து கடவுள் யார் அப்படின்னு தேடி அலைஞ்ச அலைஞ்சு முக்தி அடைஞ்ச நானேன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சொன்னதை யாருமே பின்பற்றவே இல்லை. என்ன ரீசன் அப்படின்னா, எல்லாமே அவங்கள தான் கடவுளாக வணங்குறாங்க தவிர அவர் சொன்ன கொள்கைகளை யாரும் புரிஞ்சிக்கலன்னு தான் சொல்லணும் மெயினாக வந்துட்டு. ஏன்னா புத்தர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒவ்வொருத்தவங்களும் தியானம் பண்ணுங்க, தியானம் பண்ணால் உங்களுடைய உங்களை அறியலாம், உங்கள் உள்ளத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒவ்வொரு செயலையும் அறியலாம். ஸோ அதை அறியும் போது உங்களுக்கு அதற்கான விடை தெரியும் அப்படின்றார். ஓகேங்களா? இன்னும் ஒரு டீட்டெயிலாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா, ஒரு பொதுவான ஒரு செய்தி எல்லாம் கேட்கக்கூடிய ஒரு கேள்வி, உலகத்தை யார் படைச்சா? உலகத்தை யார் படைச்சாங்கன்னா என்ன என்ன சொல்லுவாங்க, எல்லாமே கடவுள் படைச்சார் அப்படின்றாங்க. சரி, கடவுள் படைச்சார் அப்படின்னே வச்சுக்குவோம். ஸோ அது எந்த கடவுள்னு சொல்ல, ஏதோ ஒரு கடவுள் படைச்சார், ஓகே. அப்போ அந்த கடவுளை படைச்சது யார்?
நான் எந்த கடவுள்னு சொல்ல வரும்ல பேர், அந்த கடவுளை படைச்சது யார்? அதுக்கு விடையை சொல்லுங்கள். ஏன்னா இப்போ நம்ம ஒரு மொபைலில் வந்து பேசியிருக்கோம் அப்படின்னா அந்த மொபைல் திடீர்னு வராதுல்ல, அந்த மொபைல் அதான் செய்யணும், அதுக்கான உதிரி பாகங்கள்லாம் கிடைக்கணும். ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குது மொபைலுக்கேவும். ஸோ அந்த கடவுள் இவர் தான் கடவுள்ன்றாங்க. அந்த கடவுள் எப்படி அந்த திடீர்னு மேலே குதிச்சு வந்துடுவாரா, இல்லை திடீர்னு கீழே பூமியை பொளந்துட்டு வருவாரா? அப்படிலாம் கிடையவே கிடையாதுல்ல. ஸோ இதை யாராவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? கொஞ்சம் ஆழ்ந்து யோசிச்சு பாருங்க. சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? இந்த உலகத்தை உருவாக்குனது கடவுள்ன்றாங்க. அப்போ அந்த கடவுளை உருவாக்குனது யார்? இந்த கேள்விக்கு விடை வந்து யாராலுமே உணர முடியாது. ஸோ அந்த கேள்வியை உணர்றதுக்காகத்தான் நிறையா சித்தர்கள், புத்தராக இருக்கட்டும், புத்தர்லாம் வந்து மிக கடுமையான விரதம் இருந்தார், நிறையா ஞானிகளை போய் சந்தித்தார். ஸோ பல இடங்களுக்கு ஓடி திரிந்தார், தன்னையே வருத்திக்கிட்டார். ஆனால் எதுலேயுமே அவருக்கு விடை கிடைக்கல. ஸோ போதி மரத்தில் அவர் ஞானம் பெற்றாருன்றாங்க. என்ன பண்ணுறாரு, இவ்வளோ அலைஞ்சி திரிஞ்சு போனதுக்கப்புறம் போதி மரத்தில் அமைதியாக உட்காந்துறாரு, ஒரு தியான நிலையில். ஸோ அமைதியான நிலையில் உட்காரும் பொழுது அவர் தன்னை உணர்றாரு. ஸோ தன்னை உணர்றாரு. ஸோ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஆசை. ஸோ நம்ம ஒரு விஷயத்தை நோக்கி ஓடுறதுனால தான் இவ்வளவு பிரச்சனை, இவ்வளவு துன்பத்துக்கும் காரணம் ஆசை தான். ஸோ ஃபஸ்ட்டு ஆசையை ஒழிங்கன்றார். ஸோ அவருடைய கொள்கை அது. அதேமாதிரி என்ன சொல்கிறாரு புத்தர் வந்து, அவர் ஒரு பத்து கொள்கைகள், அவருடைய முக்கியமான கொள்கைகளை வந்து வெளியிடுறாரு. அதில் வருத்தக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, புத்தர் விட கொள்கை யாருமே ஃபாலோ பண்ணல, புத்தரவே கடவுளை வணங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக புத்தர் வந்து சிலை வழிபாடே கூடாதுன்னாங்க. ஆனால் உலகத்திலே மிகப்பெரிய சிலை யாருக்கு இருக்குது அப்படின்னா புத்தருக்கு தான் இருக்குது. ஸோ எவ்வளோ ஒரு நகைப்பான செய்தி பார்த்தீங்களா? ஆக்சுவலாக வந்து ஆன்மீகம் அப்படின்னா ஆன்மீகவாதி நம்ம ஆல்ரெடி போன வீடியோலேயே பார்த்தோம். அதான் ஐயா வந்து எவ்வளோ ஒரு ஆன்மீகத்தின் முதிர்ச்சி பக்குவ நிலை அடைஞ்சிருந்தா இந்த ஒரு பொருளை சொல்லுவார். சரி, திரும்ப சொல்கிறேன், ஒரு ஆன்மீகவாதி, ஒரு ஆன்மீகம் தன்னை உணர்றது, கடவுளை பார்க்குறது எங்கே அப்படின்னா, ஒரு சின்ன கதை சொல்கிறாரு. அதாவது ஒரு காவியோட அணிஞ்சு, ஒரு ருத்ராட்சம் அணிஞ்சு, விரதம் இருந்து மூணு வேளை நாலு வேளை சாமியை தொழுது, அஞ்சு வேளை தொழுது, ஸோ இந்த மாதிரி இருக்க ஒரு ஆள்கிட்ட போய் ஒரு மனிதன் வந்து ரொம்ப வறுமையில் வாழ்கிறான், நோயால் துன்பப்படுறான் அப்படின்னு கேட்டால் அந்த மனிதன் என்ன சொல்லுவான் அப்படின்னா, ஒரே வார்த்தை சொல்லிட்டு போயிடுவான், அவன் செஞ்ச பாவத்திற்கு அவன் அனுபவிக்கிறான், அவன் போன பிறகு செஞ்சதுக்கு இப்போ அவன் அனுபவிக்கிறான், அவனுடைய தீமைக்கு ஆனால் ஒரு பரிசு. ஸோ இந்த மாதிரி வார்த்தையை தான் சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலுமே இறைவனை கடவுளை உணர்ந்தவர் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, ஒருத்தவங்க வந்து நோயால் பாதிக்கப்பட்டாலோ இல்லை வேற ஒரு செயலால் துன்பப்பட்டாலோ அவனுக்கு முதலாக போய் உதவுவான், அவனால் முடிஞ்ச உதவியை செய்வான். ஸோ யார் ஒரு கஷ்டப்பட்டாலும் அப்படி உதவி பண்ணுறான் பார்த்தீங்களா, யார் என்னன்னு தெரியாமல் அந்த அன்பு, அந்த ஒரு புரிதல் தான் இறைவன். அவன் தான் ஒரு ஆன்மீகவாதின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இங்கே ஆன்மீகம் இந்த வார்த்தையை வந்து தவறுதலாக புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ ஆன்மீகத்தில் இருக்கவங்க அப்படின்னா ரொம்ப ஒரு பக்தியாக இருக்கணும், ரொம்ப ஒரு இதாக இருக்கணும், சாப்பாடு விஷயத்தில் கரெக்டாக சைவத்தை மட்டும் தான் சாப்பிட்ணும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூஜை பண்ணிட்டு இருக்கணும், காவியோட அணிஞ்சிருப்பாங்க, ருத்ராட்சம் போட்டிருப்பாங்க.
அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனி த நம்மளுடைய உடல் உடைகள்லேருந்து அவங்க எல்லாத்தையும் பார்த்து அவங்கள அடைஞ்சிக்கலாம், அடையாளம் காணுக்கலாம் அப்படின்னா அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம கூட நிறைய பேர் ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ யார் அவங்கள உணர்றாங்களோ ஒவ்வொருத்தரும் சித்தன்றார் நம்ம மாணிக்கவாசகர் ஐயா வந்து புக்கில் தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ எல்லாத்தையுமே இறைவன் தான் சொல்கிறாரு. ஸோ ஒவ்வொரு மனிதனுமே கடவுள் தான் சொல்லுவார். அதனால தான் அவர் பயிற்சி கொடுத்த காலத்தையும் சொல்லி அவர் இருந்த காலத்தில் எல்லாத்தையுமே இறைவன் தான் கூப்பிடுவார். ஸோ அதுக்கான மீனிங் எத்தனை பேர் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு தெரியல. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் இறைவன். ஸோ சில விஷயங்கள் வந்து பார்த்தா மனிதர்கள் வந்து தெரியாமே பண்ணுறாங்க. ஒருத்தனை மிதிச்சிட்டாங்க அப்படின்னா தொட்டு கும்பிட்றாங்க. ஸோ எதுக்கு தொட்டு கும்பிட்றான்னு தெரியல, எல்லாம் பண்ணுறாங்க, நம்மளும் பண்ணுறோம். ஏன்னா அவர் ஒரு உயிரை உருவாக்குறாருல. அதே மாதிரி எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா, அண்டமே அனைத்தும் சர்வமும் உள்ளது அண்டம், ஆனால் உன் பிண்டத்தில் உள்ளது உயிர் அப்படின்ட்டாங்க. ஸோ அதுக்கான மீனிங் என்ன அப்படின்னா, ஸோ அண்டத்தில் இருக்க எல்லாமே உன் உடம்புக்குள்ளே தான் இருக்குது, அதை நீ தான் உள்ளே போய் உணரணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ கடவுள் அப்படின்னா நம்ம தான் உணரணும். ஸோ நம்மளை உணரதான் கடவுள் அடையிறதுக்கான வழி.